மகாலட்சுமி படம் என்பது வடக்கு திசையை நோக்கி இருக்கணும். இதை இன்னும் உத்தமமான விஷயம், வடகிழக்கு திசையை நோக்கி இருந்தால் இன்னும் செல்வ செழிப்பு அதிகமாகும். அதிகாலை பெண்கள் துயிலழணும். ஏன்னா பெண்களுடைய ஆகர்ஷணம் புறம் சந்திரன்கிட்ட வாங்குறது, ஆண்களுடைய ஆகர்ஷணம் புறம் சூரியன்கிட்ட வாங்குறது. அதிகாலை பெண்கள் இருந்தால் நம்முடைய சித்தாவழி முறைப்படி என்ன கணக்குனா, அவங்களுக்கு உடல்நிலை மாற்றம் மட்டும் இல்லை, மனநிலையும் இருக்கும். அதாவது பெண்கள் வந்து வீட்டில் மனநிலை சரியாக இருந்தால் அந்த குடும்பமே நல்லாயிருக்கும். அழகுக்காக முள் செடிகளை கொண்டாந்து முன்னால் வீட்டுக்கு முன்னால் வச்சாலோ கண்டிப்பாக பெரிய அபத்தம் ஏற்படும்.
அடுத்தது நிலைவாசல்ல பார்த்தீங்கன்னா இந்த சாமி படம்லாம் வைக்கலாம். என்னென்ன சாமி படம் வைக்கலாம் நிலைவாசல்ல?
முருகப்பெருமானுடைய படம் இருக்கணும். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அவங்க அதாவது தீய விஷயங்களோ நல்ல விஷயங்களோ எல்லாத்தையும் அப்சர்வ் கிரகிக்கக்கூடிய தன்மை இந்த கருப்புக்கு உண்டு. மாற்ற மாட்டீங்கன்னு சொல்லிக்கு தான் கருப்பை நீங்கள் நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொன்னது. அது ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் மாற்றுற மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க தாராளமாக அதை நீங்கள் பயன்படுத்தலாம், மாற்றிக்கலாம்.
Bakthi Prime சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சித்த வைத்திய ஜோதிடர் ராஜசூரியன் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல அவரை ஷோக்கு welcome பண்ணிடலாம். வணக்கங்க சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எந்த திசையில மகாலட்சுமி படத்தை வச்சு வழிபடணும் சார்?
மகாலட்சுமி படம் என்பது வடக்கு திசையை நோக்கி இருக்கணும். இதை இன்னும் உத்தமமான விஷயம், வடகிழக்கு திசையை நோக்கி இருந்தால் இன்னும் செல்வ செழிப்பு அதிகமாகும். வடகிழக்கு திசையை நோக்கி மகாலட்சுமி படம் இருக்கணும். எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, மேற்கு புறமாக தெற்கு புறமாக இருந்தால் பரவாயில்ல, வீட்டை பார்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே ஒரு மகாலட்சுமி படத்தை திருப்பி வைப்பாங்க. அது மிக தவறான ஒரு அணுகுமுறை, செயல்முறை. ஏன்னா மகாலட்சுமி படத்தை என்ன பண்ணுவாங்க, வீடு இப்படி இருக்குல்ல, வீட்டை பார்த்த மாதிரி மாட்டி வைப்பாங்க. வீட்டை மகாலட்சுமி பார்க்கணும்னு அப்படி இல்லை, அது வந்து தவறான அணுகுமுறை. இது மாதிரி தான்
வீட்டில் நம்ம மகாலட்சுமினா பெண்களையும் சொல்லுவாங்க. அந்த பெண்கள் இந்தந்த விரதம்லாம் இருந்தால் வீட்டில் பணம் பெருகுனா அது என்னெல்லாம் சார் இருக்கலாம்?
அது இப்போ சொல்ல முடியாதும்மா. இன்றைக்குள்ள சுச்சுவேஷன் வேறு மாதிரி இருக்குது. இன்றைக்கி ஏன்னா ஐடி பர்சன் பூராமே பணம் பெருகுது. அவங்க ஒரு பொண்ணு இது மாதிரி தான் சொன்னேன், காலையில் ஒரு பெண்கள் வந்து அதிகாலை எழணும் அப்படின்னு. சார் எங்களுக்கு நைட்டில் தான் நிறையா ஒர்க்கே இருக்குது, நாங்கள் அதிகாலையில் எப்படி எழணும்? ஆனால் நான் வந்து மாதம் 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குகிறேன், நான் நைட்டெல்லாம் தூக்கம் முடிக்கிறேன், நான் எழறதுக்கு 12 மணி ஆகும் காலையில், நான் 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குகிறேன், நிறைவாக இருக்கேனே சார் அப்படின்னு சொல்லி உடனே சொன்னேன். அப்படி வாய்ப்பே கிடையாதுமான்னு சொன்னேன். என்ன சார் நிறைவாக இருக்கேங்கிற வேர்டு, நீங்கள் 2 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன்னு சொன்ன வரைக்கும் கரெக்டு, ஆனால் வாய்ப்பு இல்லை. யார் ஒருவர் 1 to 3 கல்லீரலுடைய டைம், நான் ஒரு வர்ம வைத்தியர், சித்த வைத்தியருங்கிற அடிப்படையும் வச்சுட்டு நான் பேசுகிறேன், ஆதாரப்பூர்வமாக பேசுகிறேன்.
ம்.
ஏன்னா அதை சொல்லணும்ல. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, யாராக இருந்தாலும் எந்த வேலையாக இருந்தாலும் இரவு 1 மணியிலிருந்து 3 மணி வரையாவது நீங்கள் தூக்கமே வராட்டாலும் கண்ணை மூடி இடது பக்கமாக சாய்ந்து படுத்துடணும்.
கண்டிப்பா சார். ம்.
இப்படி படுத்துட்டிங்கன்னா உங்கள் கல்லீரல் கணையம் பாதுகாக்கப்படும், உங்களுடைய உடல் எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ 2 நாள் நான் தூங்கலை, உண்மையாகவே 2 நாள் நான் சரியாக தூங்கலை. என்னை பார்த்தா அப்படி தெரியாது. அதுக்கு என்ன காரணம்னா மெடிடேஷன். ரெண்டாவது வந்து நான் இந்த மாதிரி செயல்பாடுகள்லாம் பண்ணுவேன். அந்த நேரத்தில் நாம் வந்து பேசாமல் சுருண்டணும். 1 to 3 கல்லீரல் நேரம் 1.
ம்.
இரண்டாவது பெண்கள் அப்படின்னு மட்டும் இல்லை, ஆண்களுக்கு தான் சொல்கிறேன், பெண்களுக்கு மிக முக்கியமாக அதை சொல்லணும். ஏன்னா அதிகாலை பெண்கள் துயிலழணும். ஏன்னா பெண்களுடைய ஆகர்ஷணம் பூரா சந்திரன்லேருந்து வாங்குறது, ஆண்களுடைய ஆகர்ஷணம் பூரா சூரியன்லேருந்து வாங்குறது.
ம்.
இப்போ வந்து சந்திரனுடைய கிரகசனம் பூராமே உங்களுக்கு வந்து இரவில் தான் சந்திரனுடைய தன்மை அதிகரிக்கும். இந்த பூமியில் அதோடைய வந்து என்ன சொல்கிறது, கதிர்கள்லாம் அதிகமாக பூமியை நோக்கி வர்ற நேரம் வந்து இந்த இந்த இரவு நேரம் தான்.
இரவு. ஆமா.
அப்போ பெண்கள் வந்து இரவு நேரத்தில் தூங்கணும் கம்பல்சரியாக.
ம்.
ஆண்களை பற்றி கூட பிரச்சனை கிடையாது. ஏன்னு கேட்டால் இந்த சந்திர ஆகாச நிலையில் சந்திரனுடைய ஆகர்ஷணத்தை அதிகமாக பெண்கள் எந்த பெண்கள் அதிகமாக வாங்குறாங்களோ அவர்கள் இயற்கையாகவே அழகாக இருப்பார்கள். முகவசீகரம் ஏற்படும், மேக்கப்புக்கு பேக்கப் சொல்லிடலாம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், இவர்களுக்கு அதிகாலை ஏன் துயிலெழ சொன்னான்னா, சந்திரன் இயற்கையாகவே இதுவும் சயின்ஸும் உள்ளே இருக்குது. சந்திரன்ட்ட இந்த சூரியன்ட்ட இருந்து தான் வெளிச்சத்தை வாங்கி சந்திரன் வந்து பூமி கடத்துதுன்னு சொல்லி நம்ம விஞ்ஞான சயின்ஸ் சொல்லுது.
கண்டிப்பா.
ரியல் எல்லா பிளானட்டுக்குமே சூரியன் தான், சூரியன் தான் தகப்பன்.
ஆமா.
அப்போ அந்த அதிகாலை அந்த வேலைப்பாடு எப்போ உருவாத நடக்க தொடங்குதுன்னா அதிகாலை நேரம் தான்.
ம்.
இப்போ சந்திரன் விடைபெறதும் சூரியன், அதாவது சந்திரன் மறைவு ஸ்தானம் அந்த காலை நேரம் தான் எப்படி இருந்தாலும். அப்போ அந்த அதிகாலை நேரங்கிறத அதிகாலை வந்து சுபவேளைன்னு சொல்லுவாங்க. அப்போ பெண்கள் வந்து அது அதிகாலையில் விழித்தெழும் பொழுது சூரிய வசீகரமும் சேர்ந்து ஏற்படும். தாமரை பார்த்தீங்கன்னா சூரியனுடைய வெளிச்சம் மட்டும்தான் மலரும்.
ஆமா.
சேம் டிட்டோ பெண்கள். அதனால தான் பெண்கள் வந்து அந்த வாச துளிக்கணும், கோலம் போடணும் ஒரு காலத்தை சொல்ல. அது மட்டும் காரணம் இல்லை. அதிகாலை பெண்கள் இருந்தால் நம்முடைய சித்தாவளி முறைப்படி என்ன கணக்குனா அவங்களுக்கு உடல்நிலை மாற்றம் மட்டும் இல்லை, மனநிலையும் இருக்கும். அதாவது பெண்கள் வந்து வீட்டில் மனநிலை சரியாக இருந்தால் அந்த குடும்பமே நல்லாயிருக்கும். பெண்கள் டிப்ரெஷனாக மாறினா அந்த குடும்பத்தின் கண்கள் பெண்கள். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் சொல்லுவேன். அப்போ அவர்கள் வந்து சிறப்பாகவும் அழகாகவும் நல்ல செழிப்பாகவும் மன நிம்மதியோடு இருக்கணும்னா அதிகாலை துயில் எழணும் அவங்க. அப்போ அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், அந்த கதையை சொல்லிடுறேன், கிட்ட கேட்டேன்.
சொல்லுங்க சார்.
கடைசியில் சொல்லிச்சு, எனக்கு வந்து கிட்னி பிரச்சனை வந்துச்சு சார், நான் மாதம் மாதம் நான் ஒரு 40,000 ரூபா செலவு பண்ணிட்டேன், நான் அதுக்கு முன்னே 40,000 ரூபா செலவு பண்ணிட்டேன், இப்போ திரும்ப எனக்கு எழுதி கொடுத்துருக்கா செலவு இருக்குது சார்னு சொன்னாங்க. என்னென்னு கேட்டால் யாராக இருந்தாலும் சரி, இது வந்து மேஜிக்லாம் கிடையாது, லாஜிக்கே அதுதான்.
ம்.
என்னென்னு கேட்டால் அவங்க வந்து இரவில் யார் தூக்கம் முடித்தாலுமே நோய், டிப்ரெஷன் இதுக்கெல்லாம் ஆளாகும். சரியான தூக்கம் இல்லைன்னா டிப்ரெஷன் போயிடுவாங்க. அதாவது மனம் அது செம்மையான மந்திரம் ஜபிக்க வேணாம், மனம் கெட்டு போனால் உடம்பும் கெட்டு போயிடும். அதாவது மனம் எவ்வளியோ செயல் அவ்வழி.
கண்டிப்பா.
ஆகவே அன்பர்களே, இதனால் வந்து இரவு பெண்களை பொறுத்த வரைக்கும் அதிகாலை துயிலெழுவது நல்லது.
வீட்டு நிலைவாசல்ல இந்த பொருட்கள்லாம் வச்சா கண் திருஷ்டி போயிடும்னா எந்த பொருட்கள்லாம் வைக்கலாங்க சார்?
வீட்டு பக்கத்தில் முள் மரங்கள் அதிகமாக இருந்தாலோ, முள் செடிகளை அழகுக்காக முள் செடிகளை கொண்டாந்து முன்னால் வீட்டுக்கு முன்னால் வச்சாலோ கண்டிப்பாக பெரிய அபத்தம் ஏற்படும்.
ம்.
ஒன்று. அதே மாதிரி அழுகிய பொருள்கள், அழுகி போனது, அதே மாதிரி அதாவது வேலை செய்யாத பொருட்கள் எப்படின்னா ஓடாத கடிகாரம், அதே மாதிரி ஓடாத வண்டி, இதெல்லாம் எங்கள் தாத்தா பயன்படுத்தினது அப்படின்னு வச்சுட்ருக்கிறது. எது எதெல்லாம் பயன்பாட்டுக்கு இல்லாத விஷயங்களெல்லாம் வீட்டில் வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் திஷ்டி பொருள்கள் தான்.
ம். சார்,
பேனா கூட உடஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க, சிம்பிளாக சொல்கிறேன், பேனா உடைந்து போனால் கூட தூக்கி போட்டுடணும். அதை உடஞ்ச பேனா இது நான் 5ஆம் கிளாஸில் நான் பயன்படுத்தணும்னு வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுக்குங்கிறது நாம் சாஸ்திர ரீதியாக நான் பேசுகிறேன். பயனற்ற விஷயங்களை உடனடியாக தவிர்த்தரணும். இது மட்டும்தான் வந்து ஆன்மீக அறிவு.
இப்போ இந்த விஷயங்கள்லாம் வச்சா கண் திருஷ்டி வரும்னு சொல்லிட்டீங்க. இந்த விஷயம்லாம் வச்சா கண் திருஷ்டி போயிடுன்றதுக்காக எதனா சொல்லுங்க.
ஆமாம், கண்டிப்பாக இதெல்லாம் வச்சு அதாவது நல்லா செயல்படக்கூடிய எல்லா விஷயங்களும் வீட்டில் இருந்துச்சுன்னா, இப்போ மிஷினே வச்சுருக்காங்க வீட்டில், அது ரிப்பேர் ஆனால் உடனே பார்த்துடணும். அதுக்கு தான் அதுதான் சொல்ல வந்தேன். ஃபேன் ஓடலை அசால்ட்டாக விட்டுறக்கூடாது, கடிகாரம் ஓடலை அடிச்சா இதெல்லாம் வந்து ஓட வச்சிடணும்.
ம்.
அதே மாதிரி மனசுக்கு வந்து இதே மாதிரி முக்கியமாக ஒன்று சொல்லணும். எப்போ பார்த்தாலும் ஆழ்ந்த யார்கிட்ட போனாலும் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, நான் வேலையே இல்லைங்க, நான் ரொம்ப சிரமப்படுறேங்க, எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி இந்த வேர்டிங், இந்த வார்த்தைகள் அவனை கொல்லும். இந்த மாதிரி வந்து ஒரு தாழ்மையான தன்னை பற்றிய ஒரு தாழ்மையான அபிப்பிராயமும் பெரிய திருஷ்டியாக மாறி நிற்கும்.
ம்.
அவங்களே திருஷ்டி பொம்மையாக மாறி விடுவார்கள். திருஷ்டி பொம்மைன்னா வேற ஒன்றும் கிடையாது, இப்படிப்பட்டவர்கள் திருஷ்டி பொம்மைகள் தான். இவங்களுக்கு தடங்கல்கள் வரும். ஒரு விஷயம் எது நல்ல வைப்ரேஷனை கொடுக்குன்னா வெள்ளை, அது எந்த ராசிக்காரங்கன்னா சரி, அதாவது வெளிச்சம் வெள்ளை, இருளாக இருக்கக்கூடாது.
ம்.
வீட்டில் வந்து லைட்டிங் நல்லா இருக்கணும், வெளிச்சமாக இருக்கணும், சூரிய வெளிச்சத்தை வாங்கக்கூடியதாக இருக்கணும். சூரிய வெளிச்சம் மறையக்கூடிய மாதிரி, அதாவது வெளிச்சம் உள்ளே வராத மாதிரி வீடு அமைப்போ கட்டுறதோ அது தடங்களோ இருக்கக்கூடாது.
ம்.
அதே மாதிரி வீடு அதாவது எல்லாம் பெரிய பெரிய வீடெல்லாம் மூடி வச்சுருப்பாங்க எல்லாருமே.
ஆமாம்.
தவறு ஒன்றும் கிடையாது. ஜன்னலை திறங்கங்கிறேன்.
ம்.
பாதுகாப்புக்கு வீட்டை மூடுங்க, ஜன்னலையும் மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லையே சார்.
கண்டிப்பா.
ஏசி வெளியே போயிடும், அதுக்காக மூடுறோம்னா ரொம்ப அறிவுபூர்வமாக சொல்லுவாங்க. நீங்கள் ஏசிக்குள் இருந்தால் கண்டிப்பாக கடைசியாக காசிக்கு கூட போக முடியாது. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, உடம்பு கெட்டு போயிடும். சூரிய வெப்பம் உள்ளே வரணும், வெளிச்சம் உள்ளே வரணும். அதுக்காக கொஞ்ச நேரம் ஏசி ஆஃப் பண்ணிவிட்டு இயற்கை காற்றுக்களை வாங்கணும். ஆக எதுவெல்லாம் வந்து நம்ம இயற்கையோடு ஒன்றி போகிறோமோ அதுவெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி திஷ்டிகளை போக்கும். இதை விட இன்னும் சிறப்பான ஒரு நல்ல விஷயம் சொல்கிறேன். துளசி செடி ஒன்று, அது இயற்கையாக வந்து வீட்டில் அந்த காலத்துலேருந்து பரம்பரையாக இருக்குது.
ம்.
தெரியாத ஒரு ரகசியம் என்னென்னா மருதாணி செடி. மருதாணி செடி வீட்டில் இருந்தாலும் மரமாக வரும், அது வெட்டி விட்டுக்கலாம் அப்பப்போ.
ஆமாம்.
மருதாணி வீட்டில் இருந்தால் மிகப்பெரிய செல்வாக்கு ஏற்படும். தொட்டாச்செடின்னு ஒரு செடி இருக்குது, அது வீட்டில் முன்னால் வச்சிங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும்.
ஆமாங்க சார்.
அதை பற்றி ஒரு கண்டென்ட் ஒரு நாள் பூரா பேசலாம். அதை பற்றி அவ்வளோ பெரிய விஷயம் அதில் இருக்குது. ராஜ விஷயங்கள்லாம் நிறைய அதில் இருக்குது, வைமாந்திரிக விஷயங்கள் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ள ஒரு மூலிகை செடி. நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ என்ன தேவைன்னா உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா தேவை. அந்த செடி வீட்டு முன்னால் இருந்து அமர்க்களமாக அதுக்கு நல்லா தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். வீட்டுக்கு முன்னால் வாழை மரம் மட்டும் வச்சிடக்கூடாது.
ம்.
வீட்டுக்கு பின்னால் இருக்கலாம், முன்னால் மட்டும் வச்சிடக்கூடாது. அப்படி வச்சிங்கன்னா அபத்தம். வாழை மரம் பின்னால் இருந்தால் யோகம். இந்த மாதிரி நான் சொன்ன செடிகள்லாம் வைங்க.
அடுத்தது நிலைவாசல்ல பார்த்தீங்கன்னா இந்த சாமி படம்லாம் வைக்கலாம். என்னென்ன சாமி படம் வைக்கலாம் நிலைவாசல்ல?
முருகப்பெருமானுடைய படம் இருக்கணும். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அவங்க முருகப்பெருமானுடைய படம் மயிலோடு இருக்கணும்.
ம்.
மயிலில் என்ன விஷயம் இருக்குது அதை பற்றிலாம் பேசணும். அந்த மயில் வந்து இயற்கையான அந்த மயிலுடைய தன்மைக்கு மயிலுடைய ரெக்கையெல்லாம் வைப்பாங்க தெரியுமா எல்லா இடத்துலையும்.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த மயில் ரெக்கைக்கு மகத்துவம் இருக்குது.
பூஜை வைப்பாங்க.
என்னன்னு கேட்டால் மனச்சலனத்தை போக்குற அந்த மயிலுடைய காற்று இருக்குல்ல, அதில் அந்த ரெக்கையில் வர்ற காற்று உங்களுடைய டிப்ரெஷனை போக்கும்.
ம்.
அவ்வளவு தன்மைகள் அதில் இருக்குது. அதனால் மயிலுடன் கூடிய முருகப்பெருமானுடைய படம் வீட்டு முன்னால் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லை இல்லை நாங்கள் பெருமாளை கும்பிட்றவங்க, நாங்கள் நாமம் போடுறவங்கன்னு சொல்லுவாங்க ரொம்ப பேர். தாராளமாக ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய படத்தை வச்சுக்கிறது மிக பெரும் சிறப்பு. திருப்பதின்னு சொல்லுவாங்க எல்லாருமே, கண்டிப்பாக கிடையாது. ரங்கநாதருடைய படம், ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய படம் தாயாரோட வீட்டு முன்னால் இருந்தால் மிகப்பெரிய மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். இந்த பிரச்சனைகளை வல்வினைகளை போக்குறதுக்கு விஷ்ணு துர்க்கையினுடைய படம் வந்து பெண்கள் படத்தில் சொல்கிறேன், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் படம், விஷ்ணு துர்க்கையினுடைய படம் முன்னால் இருந்தால் இன்னமும் சிறப்பு.
ம். சொல்லுங்க.
விஷ்ணு துர்க்கை, துர்க்கையில் வந்து மொத்தம் வந்து 8 துர்க்கை, 8 அம்சங்கள் வரும்.
ம்.
அதில் வந்து விஷ்ணு துர்க்கை என்பவள் மிக சிறப்பு, சங்கு சக்கரத்தோடு இருப்பாள். அந்த படம் வீட்டில் இருந்தால் மிகப்பெரிய சிறப்பு.
இப்போ இருக்க ட்ரெண்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலில் கருப்பு மணி போடுறாங்க, கண் திருஷ்டி வராமல் இருக்கணும்னு சொல்லிட்டு.
ஆமாம்
கருப்பு கயிறு முன்பு ஒரு காலத்துல கட்டிட்டு தான் இருந்தாங்க. நம்ம கிராமங்களையும் கட்டுவாங்க, நகரப்புறத்துலையும் கட்டுவாங்க.
ஆமாம்
ஆண்கள் பெண்கள் இருவருமே கட்டுவாங்க. அப்படி கட்டுறதுனால கண் திருஷ்டி போகுமாங்க?
ஆமாம், கண்டிப்பாக. அதாவது கருப்பு உடை அணியிறது, கருப்புக்கு நீங்கள் சினிமா தேட்டர்லாம் இப்போ கூட பார்க்கலாம், நீங்கள் ரெண்டு பக்கம் பிளாக் இருக்கும்.
ம்.
ஏன் இப்போ திரை வந்து வெள்ளையாக இருக்கும், சைடில் பிளாக் போட்டிருப்பாங்க.
ஆமாம்.
என்ன காரணம்? ஏன் வேறு கலர் போட்டுக்கலாம்ல, ஏன் பிளாக்கை போடுறாங்க? அப்சர்வ் பண்ணுவோம், எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுவோம்.
ஓகே.
ஒரு துக்க வீட்டுக்கு நம்ம இதை போட்டு போகிறோம், நம்ம மேலே வரக்கூடிய அந்த விஷயங்களை பூரா அது அந்த பிளாக் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும்.
ம்.
அதாவது தீய விஷயங்களோ நல்ல விஷயங்களோ எல்லாத்தையும் அப்சர்வ் கிரகிக்கக்கூடிய தன்மை இந்த கருப்புக்கு உண்டு. பாருங்களேன், இப்போ யாராக இருந்தாலும் அது நீங்கள் சிவப்பு கலராக இருந்தாலும், நீங்கள் சிவப்பு தோலாக இருந்தாலும் சரி, கருப்பு தோலாக இருந்தாலும் சரி, எல்லாரும் இந்த கருப்பு சட்டை போட்டோன்னே திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
யாராக இருந்தாலும் சரி தான், அது கருப்பு சட்டை போட்டாலே கொஞ்சம் திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த கருப்பு ஆடைகள் எல்லாத்தையுமே வந்து அப்சர்வ் பண்ணும். இந்த அப்சர்வ் பண்ணுற இந்த விஷயங்கள் வந்து துக்ககரமான வீட்டுக்கு போனாலும் அந்த கருப்பு, அப்போ கருப்பு வந்து எல்லாத்தையும் வாங்குது. கருப்பு போடுறது நல்லது தான், நல்ல விஷயந்தான்.
ம்.
கருகமணி கட்டுறது நல்ல விஷயந்தான். அதை என்ன செய்யணும், 1 வீக் ஒருக்கா அவாய்ட் பண்ணணும். இப்போ கருப்பு சட்டை போடக்கூடிய அன்பர்கள், ரொம்ப கருப்பு சட்டை போடக்கூடிய பெண்மணிகளுக்கெல்லாம் ஒரு நல்லது சொல்லிக்கிறேன், ரொம்ப சிறப்பு.
மாற்றிட்டே இருக்கணும்
ஆனால் வாரம் ஒருக்கா அதை நீங்கள் தூக்கி போட்டுடணும், புது ட்ரெஸ் திரும்ப வாங்கணும்.
அந்த ட்ரெஸ்ஸையோ இல்லை கையையோ.
ஏன்னா நிறைய வாங்கி வாங்கி வச்சுருக்கேன். அது இது செய்ய உங்களுக்கு தெரிஞ்சால் நல்லது தான். அது இது ஒரு பெரிய பரிகாரம் மாதிரி. இது கருகமணி போடுறது ஒரு மாதம் வரைக்கும் தாங்காது, 30 நாளைக்கு அப்புறம் அதை மாற்றிடணும். கருப்பு விஷயங்களை பூரா மாற்றக்கூடிய, அதனால தான் வேண்டான்னு சொன்னது, மாற்ற மாட்டீங்கன்னு சொல்லிக்கு தான் கருப்பை நீங்கள் நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொன்னது.
ம்.
அது ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் மாற்றுற மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க தாராளமாக அதை நீங்கள் பயன்படுத்தலாம், மாற்றிக்கலாம். இதுதான் இப்போ உள்ள புதிய தகவல், இதுதான் உண்மையும் கூட.